சொல்லும் பொழுது, அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் துமுத் ஃபீ மனாமிஹா வயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத் வயுர்சிலுல் உக்ரா இலா அஜலி முஸம்மா என்று திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்லுவான். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹ் வந்து மனிதர்களுடைய உயிர்களை இரண்டு நேரங்களில் கைப்பற்றிக் கொள்கிறான். ஒன்னு அவர்கள் உறங்கும் பொழுது, இன்னொன்று அவர்களுடைய இறுதி காலம் வந்த பொழுது, மரணிக்கிற நேரத்திலையும் உயிரை கைப்பற்றிக்கிறான். மரணிக்கிற நேரம் வந்து யாருடைய உயிரை இறைவன் கைப்பற்றிக் கொள்கிறானோ அதை தன்னுடைய கைப்பிடியில் வைத்துக் கொள்கிறான். மற்றதை வந்து என்ன செய்றான், அல்லாஹ் திருப்பி அனுப்பிடுறான் அப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. அப்ப இறந்து போன பிறகு மனிதனுடைய உயிர்கள் எல்லாம் இறைவனுடைய கண்ட்ரோல்ல, கைவசத்தில் வருகிறது என்று இந்த வசனம் சொல்கிறது. திருமறை Quran ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன். இறந்தவர்கள் திரும்ப எழுப்பப்படும் வரை, நீங்க சொல்ற காலகட்டம் வரைக்கும், திரும்ப உலகம் அழிச்சு எழுப்பப்படணும் இல்லையா, அது வரைக்கும் அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய தடுப்பு போடப்பட்டிருக்கிறது. பர்சக் என்று சொன்னா கண்ணுக்கு தெரியாத தடுப்பு சுவர், கண்ணுக்கு தெரியாது ஆனால் பயங்கரமா அதை தடுத்து நிறுத்தும். அப்படி தடுப்பு சுவர் போடப்பட்டிருக்கிறது. அந்த ரூஹ் உயிர்கள் எல்லாம் இறைவன் எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கிறான். அங்கிருந்து இங்க வர இயலாது. அங்க ஒரு தடு பர்சக் என்றால் எதுக்கு சொல்றதுன்னு கேட்டா, இங்க உள்ளது அங்க போக முடியாது, அங்கே உள்ளது இங்க வர முடியாது. இப்ப உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இதே பர்சக் என்ற வார்த்தையை வேற ஒரு இடத்துலையும் அல்லாஹ் யூஸ் பண்றான் Quran ல. இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன, மரஜல் பஹரைனி எல்தகியான் பைனஹுமா பர்சகுன் லா யபுகியான். இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமித்திருக்கின்றன, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பர்சக் இருக்கிறது. அதனால் ஒன்றை ஒன்று கடந்து விடாது, கலந்து விடாது அப்படின்னு திருமறை Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு பெரிய விஞ்ஞானி Islam த்துக்கு வந்திருக்கிறார். ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்தை போய் பார்க்கிறாரு. இந்த தண்ணியை அந்த தண்ணியை எடுத்து ஆய்வு பண்றாரு. இதுல உள்ள உப்புடைய அளவு அதிகமா இருக்கு, அதுல உள்ளது குறைவா இருக்கு, அடர்த்தி இதுல கூட இருக்குது, அதுல குறைவா இருக்கு, இதுல உள்ள ஆக்சிஜன் அளவு அதுல உள்ள ஆக்சிஜன் அளவு எல்லாத்துலயுமே என்ன இருக்கு, அதுல நிறம், அதுல உள்ள அந்த கலர், இதுல உள்ள கலர் எல்லாம் டிஃபரெண்ட் இருக்குது, ஆனா ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறது. ரெண்டு கடல் சங்கமிச்சு இருக்கிறது. பார்த்த உள்ள நுழைஞ்சு பார்த்து தடுப்ப காணா, ஆனால் இது அங்க போகாது, இது அங்க போகாது. இத்தனைக்கு குலுங்குது, ஆடுது, அலையுது, மோதுது, இவ்வளவு நடந்து அலை அடிக்கும்ல, அலை வந்து மேல் பரப்பில் இருப்பது மாதிரி கீழ்பரப்புலையும் அலை இருக்குங்கிறான், கூடவே இருக்குங்கிறான் விஞ்ஞானிகள். Quran லயே எல்லாம் அப்படி சொல்லி காட்டுகிறான். மேலையும் அலை இருக்கு, கீழையும் இருக்கு, அலைக்கு கீழே அலை இருக்குன்னா இன்றைய விஞ்ஞானிகள் கடலுக்குள்ள போய் பூந்து பார்த்துட்டு வந்ததையெல்லாம் திருமறை Quran சொல்லுகிறது. அந்த மாதிரி அலை அடித்து மோதி கொண்டிருந்தும் கூட அது அதுவா நிக்குது, இது இதுவா நிக்குது. எப்படி எண்ணெயும் தண்ணீரையும் நம்ம என்னதான் குலுக்குனாலும் ஒண்ணு சேராது. ஒரு பாட்டில்ல எண்ணெயும் தண்ணியும் ஊத்தி கொஞ்சம் பாதி பாட்டில் தண்ணி பாதி பாட்டில் எண்ணெய் நல்லா குலுக்குனீங்கன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துல வந்து எண்ணெய் மேல வந்துடும், தண்ணி கீழே நிற்கும். அது காரணம் வந்து அதனுடைய அடர்த்தி கம்மி, இது கணம் கூட, தண்ணியுடைய வெயிட் கூட, எண்ணெயுடைய வெயிட் கம்மி, வெயிட் கூட உள்ளதுல குறைஞ்சது மிதக்குதுங்கிறாங்க. தண்ணி ரெண்டும் தண்ணி தான், ஆனால் இது இப்படி நிக்குது, கல கலந்தாலும் கலக்க மாட்டேங்குது. இதான் பர்சக். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உயிர்களை கைப்பற்றின உடனே ஒரு ஸ்கிரீன் போட்டுருவான் அல்லாஹ். அது பர்சகா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியல. பர்சகுனா கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை போட்டுருவான். ஆனா அந்த திரை எப்படி இருக்கும்னு கேட்டா, நீங்க போய் அங்க எட்டி பார்த்துட்டு வந்து என்ன இருக்குன்னு சொல்ல இயலாது. அங்க உள்ள ஒருத்தர் எட்டி பார்த்து உங்களை பேயா பிசாசா பிடிக்க வருவாருன்னு அதுவும் வர முடியாது. பர்சகு போட்டான் அல்லாஹ். அதனால Islam த்துல பேய் பிசாசனா இல்லைங்கிறோம். பர்சகுனா என்ன, மூட தடை ஸ்கிரீன் போட்டு அது இழுத்தாச்சு. அங்க உள்ளது அங்கதான், இங்க உள்ளது இங்கதான். இது Quran ல இருந்து பெறப்படக்கூடிய ஒரு செய்தி. அந்த பர்சகு எப்படி இருக்கும் என்பதை தான் நம்ம கபருன்னு சொல்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வாழ்க்கை, கபரை விட்டு பாதுகாப்பு, அத்தஹியாத்துல அமர்ந்து மின் அதாபில் கப்ரி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரின்லாம் கேட்கிறோம்ல, கபர் வேதனையை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறோம் என்றெல்லாம் கேட்கிறோம். அப்ப கபருண்டா என்னன்னு கேட்டா நம்ம அதை தப்பா வழங்கி வச்சிருக்கிறோம். எப்படி விளங்குறோம்னு கேட்டா, எந்த இடத்துல அடக்கம் பண்ணுமோ அது உள்ளதான் கபருன்னு வழங்கி வச்சிட்டு இருக்கிறோம். அது ஒரு அட சிம்பாலிக்கா தான் அது சொல்லப்படுது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எரிக்கப்படுறவங்களாம் கபரே கிடையாது, முஸ்லிம்களுக்கு தான் கபர். அப்ப கபரு கபரு வேதனைலாம் யாருக்கு? புதைக்கிறவனுக்கு தான். எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டா, கடல்ல கலந்து விட்டுட்டா, ஊரு பூரா தூக்கி விட்டான்னு அவங்களுக்கு எங்க கபர் இருக்குது? அப்ப அவங்க எல்லாம் கபர் வேதனை இல்லையா? கபருங்கிற எல்லாருக்கும் உண்டுல, எல்லாருக்கும் உண்டுன்னு சொன்னா மண்ணுக்குள்ள விளங்கக்கூடாது. அது அந்த இடத்துல அடக்கம் பண்ணதுனால அதை யாபத்துக்காக சொல்றது, அதான் அப்படி சொல்றதை தவிர தோண்டி பார்த்தாலும் இருக்காது. அதனாலதான் ஒரு இடத்துல பத்து பேர் அடக்கம் பண்ணுவாங்க. கபிரிஸ்தான்ல வந்து கபரு அடக்கஸ்தலத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஆளை ஒரு இடத்த ஒரு ஆளுக்கு ரிசர்வ் பண்ணி கொடுத்துட மாட்டாங்க. என் தாத்தாவை அடக்கியிருப்பாங்க, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், ஒரு வருஷம் ஆயிருக்கும், அதுல இன்னொருத்தர் கொண்டு அடக்குவாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிட்டா இன்னொருத்தர் அடக்குவாங்க. அப்ப மூணுக்கு அப்புறம் நாலுக்கு அப்புறம் முப்பதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல வந்துடும். அப்படி அர்த்தம் கிடையாது. சிங்கம் புலி எல்லாம் பாப்பா என்னைய என்னை வந்து ஒரு பத்து சிங்கம் வந்து இணைஞ்சிச்சு, ஆளு கொஞ்சமா பிச்சு திண்டு போச்சு. ஏங்க அப்புறம் எங்க இப்ப பத்து சிங்கம் பச்சு திண்டு போச்சுன்னா கை எந்த சிங்கம் தின்றுச்சு, இந்த கையை எந்த சிங்கம் பிடிச்சிட்டு போச்சு, தலைய ஒரு சிங்கம் சாப்பிட்டு போச்சு. இப்ப வந்து கபர் எங்க இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றது? மீன் இல்ல, கடல்ல தூக்கி எறிஞ்சு போடுறாங்க, மீன் சாப்பிட்டுருச்சு, நூத்துக்கணக்கான லட்சக்கணக்கான மீன். இப்ப கபர் இல்லைன்னு சொல்ல முடியுமா இவங்களுக்குலாம்? கபர் எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குங்கிறதுனால இந்த கபருங்கிற இந்த அடையாளம் மண்ணறையை காட்டுறது வந்து ஒரு சிம்பாலிக், ஒரு அடையாளம் தானே தவிர பர்சகு தான் அது. கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல உயிர்களை மாத்திரம் அவன் தனியா பிரிச்சு வைப்பான். நம்மளுக்கு அணுவை பிரிக்க இயலும் போது ரப்புல் ஆலமீனுக்கு உயிரை பிரிக்க இயலாதா? அணு அணுவைய பிரிக்க முடியாதுன்னு சொன்ன ஆட்டமே என்ன செஞ்சு விட்டான், பிரிச்சு காட்டி என்ன பாம்பு பண்ணி செஞ்சு காட்டுறான் மனுஷன். அப்படி நம்மளை எவ்வளவு பிரிக்கிறோம். சரி, காத்த நீங்க ரெண்டா பிரிக்கிறீங்களா இல்லையா? காத்துல உள்ளதை வந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்து அந்த ஆக்சிஜன் இல்லாத பாம்பெல்லாம் தயாரிக்கிறீங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி மனுஷன் காத்த ரெண்டா பிரிச்சு போடுறான், தண்ணியில என்னென்ன இருக்கோ அதை பிரிச்சு நெஞ்சிடறான், எடுத்து போடுறாங்க போது ரப்புல் ஆலமீனுக்கு படைச்சவனுக்கு உடலையும் உயிரையும் தனியா அப்படி தூக்கிட்டு போறதுங்கிற ஒரு பெரிய மேட்ரு இல்ல. அதை கொண்டு வச்சு அதை வச்சு ஒரு நிர்வாகம் பண்ணுவான். அதுல அவர்களுக்கு தண்டனையோ உணரக்கூடிய வகையில இன்பங்களோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு தான் Quran Hadhees ல இருக்குது.
Islam த்துல கூட்டு குடும்பம் அனுமதிக்கப்படுதா? அப்படி இருக்கிறச்ச ஹஸ்பண்டுக்கு தம்பி வந்து தனியா இருக்க வேண்டிய நிலைமை வருது, என்ன பண்ணலாம்?
அதாவது கூட்டு குடும்பத்தை பத்தியா? கூட்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் Islam த்துல வந்து அது கூடும் என்றோ கூடாதுன்னு சொல்லப்படல. அது விருப்பத்தில் விட்டுருக்கு Islam, சாய்ஸ். கூட்டா இருக்க நினைச்சா கூட்டா இருந்துக்க, தனியா இருக்க நினைச்சா தனியா இருந்துக்கன்னு சொல்லுது. ஆனா ஒரு விஷயத்துல Islam தெளிவா சொல்லுது. என்னன்னு கேட்டா, ஒரு பெண்ணை தனியா இருக்கிற நேரத்துல ஒரு அந்நிய ஆண் தனியா போகக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறாரு, அப்ப வந்து புருஷனுடைய சொந்தக்காரனா இருந்தா போகலாமா? அவர் கேட்கிறாரு, அவரே கேட்கிறாரு, அந்த பெண்ணுடைய புருஷனுக்கு நான் சொந்தக்காரனா இருக்கிறேன், நான் தம்பியா இருக்கிறேன், அல்லது அந்த பெண்ணுடைய கணவருக்கு அண்ணனா இருக்கிறேன், நான் போகலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் ஐத்தல் ஹம்ப, ஹம்முன்னா கணவன் வழி உறவினர்கள், கணவன் வழி உறவினரா இருந்தா போகலாமான்ற உடனே அல் ஹம் அல் மௌத்துட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல நாசமே இருக்குன்ட்டாங்க. நாசமே அங்கதான் இருக்குது. அதான் இன்னைக்கு அண்ணியை கொண்டு விட்டு நினைச்சிட்டான், ஆசைப்பட்டு கொண்டுட்டேன்னு சொன்னாங்க, அந்த கதையில உள்ளது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, நம்ம பழமொழி வச்சிருக்காங்க பாருங்களேன், அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி, நம்ம நாட்டு பழமொழி. இப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலையில அப்ப அண்ணன் மனைவியை வந்து அப்படிலாம் அப்படிலாம் ஒரு கிண்டல் பண்ணி கொள்வது, அண்ணன் மனைவி என்பவள் ஒரு அந்நிய பெண், அவளை வந்து கேலி பண்ணுவதோ கிண்டல் பண்ணுவதோ இருந்தா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒன்னும் ரெண்டு பேரும் சபலப்படுவாங்க. இல்லைன்னா இவன் வந்து அவளை விரும்ப தப்பான முறையில அடைய முயல்வான், வேற மாதிரியான ராங்கான விஷயங்கள்லாம் ஏற்பட்டுரும். மற்ற மற்ற இடங்களில் ஏற்படுற தப்புக்கும் தெரிஞ்சவர்கள்ட்ட நடக்கிற தப்புக்கும் ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? தெரியாத ஒருத்தன் ஒரு பொம்பளைய கற்பழிச்சான்னு வைங்களேன், ஓடி போயிருவான். தெரிஞ்சவன் கற்பழிச்சா சீச்சிட்டு போயிருவான். ஏன் நீ சாட்சி சொல்லிடுவீல? தெரிஞ்சவன்ட்ட மாட்டிக்கிட்டா கதை என்ன உண்டு, தெரியாதவன்னா நம்மளை எப்படி அடையாளம் காண போறாங்கன்னு ஓடி போயிருவான். ஒரு பெண்ணை அவன் யாருன்னு அடையாளம் காண முடியாத ஒருத்தனா இருந்தா அவன் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிவிட்டு எனக்கு போட்டு போட்டு ரோட்ல இழுத்து போட்டு ஓடி போயிருவான். இவன் என்ன செய்வான்? ஆஹா, நம்ம அண்ணன் பொண்டாட்டி தப்பா நடந்துட்டோமே, இப்போ அண்ணன் வந்து சொல்லி விடுவாள, அப்ப இருந்தா ஏதாவது பண்ணிடுவாளன்னு மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டு வரதட்சணை கொடுமையில செத்து போயிட்டான்றாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு உலகத்துல. அதனால இந்த கூட்டு குடும்பம் கூடாது. இந்த கூட்டு குடும்பம் அண்ணன் பொண்டாட்டி தம்பி, தம்பி பழகி, தம்பி பொண்டாட்டி அண்ணன் சந்திக்கிறது, இப்படியான ஒரு அமைப்புல உள்ள கூட்டு குடும்பங்களா இருந்தால் கூடாது. எந்த கூட்டு குடும்பம் கூட தகப்பன், தாய், அண்ணன், என்னுடைய அண்ணன், அப்படியான ஒரு அமைப்புகளை இருக்கணும். இப்படியான வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் பிரிஞ்சு கொள்ளணும். சின்ன வீடா இருக்குது, அப்படியா தனியில கீழே ஒரு போர்ஷன் மேல ஒரு போர்ஷன், அல்லது நாற்பது ஐம்பது ரூம் இருக்கு, அவங்க தனியா அவங்க இருந்துக்குருவாங்க, இவங்க தனியா இவங்க இருந்துக்குருவாங்கன்னா அவங்களுக்கு அது ஓகே. இவங்க அப்படி இல்லாத ஒரு சின்ன இவ்வளவுதான் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுட்டு கிடக்க வேண்டி இருக்கிறது, அவங்க அவங்களை இவர் பல பல நிலைகள்ல பார்க்க வேண்டி இருக்கிறது, இந்த பெண் அவர் வந்து பல நிலைகள்ல பார்க்க வேண்டி இருக்குன்னா அது கூடாது. எல்லாத்துக்கும் அளவுகோலுமா இதுதான். இப்ப நான் சொன்னேன்ல, ஒரு குறைந்த ஆடைகளை பார்க்கிறது, அது தவிர்க்க இயலுமா? ஒரு கூட்டா நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அண்ணன் கணவனுடைய சகோதரனுக்கிட்டையும் நம்ம வந்து அலங்காரத்தை காட்டக்கூடாது, அவன்கிட்டையும் மேக்கப்ப குறைச்சிக்கிறணும். புருஷனுக்காக நம்ம அலங்காரம் பண்ணணும். இப்ப அலங்காரம் பண்ணி எப்படி எங்க கொண்டு ஒளிகிறது, முகத்தை கொண்டு சவத்திலே முட்டிக்கிற முடியும்? அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரியான கூட்டு குடும்பங்களை விட்டுட்டு நம்ம தகப்ப நம்ம தாயோட நம்ம இருந்துகிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதான் கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பம் சேஃப்டியானது, அவ்வளவுதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam.
அறுபது வயது ஆன சாதாரண பெண்மணி விவாகரத்தானவர்.